மனித தேகத்தை வாங்கிய இந்த உள்ளே இருக்கின்ற ஆன்மா வந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா? சத்தியமாக நிச்சயமாக நிறைவேற்றவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கூத்தாடி கூத்தாடி கூத்தாட்டு தலம் என்பது ஒரு நாடக மேடை. குழந்தை பாத்திரத்தை ஏற்றி கூத்தாடுறோம், பள்ளி பாத்திரம், அப்புறம் வாலிப வயது, மத்தியம வயது, கணவன் பாத்திரம், தகப்பன் பாத்திரம், தாத்தா பாத்திரம், இப்படி ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து நாம் கூத்தாடி நாடகமாடி நாடகமாடி கடைசியில் ஒரு நாள் பானையை போட்டு உடைச்சிடுறோம். அப்போ வந்த நோக்கம் என்ன? இறை அருளை பெற வேண்டும் என்பதுதான் வந்த நோக்கம். செஞ்சோமா? செய்யல. அதை வலியுறுத்தி சொல்வதுதான் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம். அதை வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கின்றது. எடுத்த மனித தேகத்தில், எடுத்த மனித தேகத்தை கொண்டு இறைவனுடைய திருவடி கடாட்சகத்தை பெற வேண்டும், பெற்றுவிட்டோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை பெற வேண்டுமாப்பா, இதை விட்டுவிடக்கூடாது. இருப்பது கொஞ்சம் காலம்தான். இந்த காலத்திற்குள் இந்த உடம்பை பயன்படுத்தி கொண்டு எல்லாம் வல்ல இறையருளை நீ பெற வேண்டும். அதை வலியுறுத்துவதுதான் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம்.